Hey guys, இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் அதிர்வு விதிகள். அதிர்வு விதி, அதாவது லா ஆஃப் வைப்ரேஷன். நம்ம வாழ்க்கையில நமக்குன்னு நிறைய விஷயங்கள் தேவைப்படும். மனுஷனுக்கு ஒரு பெரிய தங்க மலையவே கொடுத்தாலும் இன்னொரு தங்க மலை இருந்தா நல்லா இருக்கும்னு தான் கேட்பான். அப்படி தான் ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களையும் அடையிறதுக்கு லா ஆஃப் அட்ராக்ஷனை தான் பயன்படுத்துவோம். இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனை நம்ம அதிகப்படுத்தி எழுப்பணும் அப்படின்னா அதுக்கு லா ஆஃப் வைப்ரேஷன், அதாவது அதிர்வு விதி ரொம்பவே உதவி பண்ணும். டுவெல் யூனிவர்சல் லாஸ் இருக்கு. அதுல ரெண்டாவது லா தான் இந்த அதிர்வு விதி. இந்த லா என்ன சொல்லுதுன்னா, இந்த பிரபஞ்சத்துல இருக்க எல்லாமே தொடர்ந்து ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அதுக்குன்னு தனி அதிர்வெண்கள் மூலமா அதிர்வுகளை வெளிப்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். சோ இந்த பிரபஞ்சத்துல இருக்க எல்லாம் அப்படின்னா நம்ம உடல், சுத்தி இருக்க டேபிள், சேரு, இந்த பூமியோட நிலம், தண்ணீர், இப்படி என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாமே தனக்கான அதிர்வுகளை வெளிப்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். ஏன் நம்ம எண்ணங்கள், உணர்வுகள், நம்பிக்கைகள், இப்படி கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள், கண்ணுக்கு தெரியக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு எல்லாமே அதிர்வுகளை வெளிப்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். லா ஆஃப் வைப்ரேஷன் அப்படின்னா என்ன? அதோட சக்தியை எப்படி ஈர்த்து உங்க வாழ்க்கைய அர்த்தமுள்ளதா மாத்துறது, ஈர்ப்பு விதியை எப்படி வலுவா ஆக்டிவேட் பண்றது, இத பத்தியெல்லாம் இந்த பதிவுல பார்க்கலாம். ஆடியன்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ப்ரொமோஷனுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க இன்ஸ்டாகிராம் லிங்க் இல்ல இமெயில் ஐடி கிளிக் பண்ணி எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. இந்த அதிர்வு விதி ரொம்ப சக்தி வாய்ந்த விதி. இதை புரிஞ்சுக்கிட்டா போதும், உங்களால தினசரி வாழ்க்கையில இதை பயன்படுத்தி உங்களோட கனவு வாழ்க்கைகளெல்லாம் நிஜத்துல பார்க்க முடியும். இந்த பிரபஞ்சத்துல இருக்க எல்லாத்துக்குமே அதிர்வுகள் இருக்கு. அப்ப எதுவுமே தனியான விஷயம்னு கிடையாது, எல்லாமே ஒண்ணுக்கொன்னு இணைக்கப்பட்ட விஷயங்கள் தான். அங்க கிச்சன்ல ஒரு காஃபி கப் ஏற்படுத்துற அதிர்வோட தாக்கம் இங்க ஹால்ல இருக்க டிவியை கூட பாதிக்கலாம். ஏன்னா எனர்ஜி எல்லா இடத்துலயுமே இருக்கு, அதிர்வுகளும் எல்லா இடத்துலயும் இருக்கு. உங்க ஃப்ரெண்டு கிட்ட போய் மச்சான் நீ எப்படி இருக்கன்னு கேளுங்க. இப்போ இந்த நிமிஷம் அவன் சுயநினைவோட இருக்க அந்த அதிர்வுல தான் பதில் சொல்வான். அதுவே அவன் இல்லடா நான் நல்லாவே இல்ல, வாழ்க்கை ரொம்ப மோசமா போகுது அப்படின்னு சொன்னா அவன் நெகட்டிவ் வைப்ரேஷன்ல இருக்கான்னு அர்த்தம். அதுவே நான் சூப்பரா இருக்கேன்டா அப்படின்னு குதூகலத்துல சொன்னா அப்படின்னா அவன் நல்ல பாசிட்டிவான வைப்ரேஷன்ல இயங்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். சோ நம்ம உணர்வுகளா இருந்தாலும் எண்ணங்களா இருந்தாலும் எல்லாமே எங்க அதிர்வுகள் தான். நம்ம தினசரி அதிர்வுகள் மாற்றப்படுதுன்னா அது நேரடியா நம்மளுடைய நிஜ வாழ்க்கையை தான் தாக்கும். நம்ம எந்த ஆசைகளை அடைய நினைச்சோமோ அதையும் நேரடியா தாக்கும். பாசிட்டிவான எண்ணங்களும் உணர்வுகளும் அதிகப்படியான அதிர்வுகளை வெளிப்படுத்தும். அதுவே நெகட்டிவான எண்ணங்களும் உணர்வுகளும் மிக குறைவான அதிர்வுகளை தான் வெளிப்படுத்தும். இன்னும் தெளிவா சொல்லணும்னா உங்க எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் காந்த சக்தி இருக்கு. அந்த காந்த சக்தி நீங்க எந்த விஷயத்த வெளிப்படுத்துறீங்களோ அது மாதிரி இருக்க விஷயங்களை அப்படியே ஈர்க்கும். உதாரணத்துக்கு நீங்க அதிகப்படியா பாசிட்டிவ் அதிர்வுகளை வெளிப்படுத்துறப்போ பாசிட்டிவான மக்கள், அனுபவங்கள், சுற்றுச்சூழல் இது எல்லாத்தையும் நீங்க தாராளமா இருப்பீங்க. அதுவே நெகட்டிவான அதிர்வை வெளிப்படுத்துறப்போ உங்களை சுத்தி நெகட்டிவ் மக்கள் தான் இருப்பாங்க. நடக்கிற எல்லாமே நெகட்டிவா தான் இருக்கும். இப்ப ரேடியோ சிக்னல்ஸ் எடுத்துக்கலாம். அது குறிப்பிட்ட அதிர்வெண்கள்ல இயங்கும். சோ நம்ம ஒவ்வொரு அதிர்வெண் போடுறப்போ ஒவ்வொரு ரேடியோ சேனல்ஸா அணுக முடியும். இதே மாதிரிதான் நம்ம எண்ணங்களுக்கு தனி அதிர்வு, உணர்வுகளுக்கு தனி அதிர்வு, நம்பிக்கைக்கு தனி அதிர்வுன்னு நம்ம கண்ணுக்கே தெரியாம ஒரு முழு ரேடியோ இணைப்பே இயங்கிட்டு இருக்கு. ரேடியோ மாதிரி தான் நாமளும் தொடர்ந்து நம்ம எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் சிக்னல்ஸ் அனுப்பிக்கிட்டே இருக்கோம். அதுக்கு இந்த பிரபஞ்சம் பதில் சொல்லிக்கிட்டே இருக்கும். நம்ம வெளியிடுற அதிர்வுக்கு ஏத்த மாதிரியான சூழலை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். சோ அதிர்வு விதியை பொறுத்த வரைக்கும் நமக்கு மேட்சிங் மேட்சிங் பார்க்கணும். நமக்கு மேட்சா நம்ம கேட்கறதுக்கு மேட்சா எது இருக்கோ அது அப்படியே நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். இப்போ நம்ம அதிக அதிர்வை வெளிப்படுத்தும் போது நமக்கு நம்ம நினைச்ச விஷயம் இன்னும் அதிகமாவே கிடைக்கும். சோ எப்படி நம்ம அதிர்வை அதிகமா வெளிப்படுத்துறது? அதுக்கு நிறைய முறைகள் இருக்கு. நம்பர் ஒன், சுய பராமரிப்பு பயிற்சி செய்யணும். நம்மள நாமளே பராமரிச்சுக்கணும். நமக்கு என்ன தேவையோ அதை அப்பப்ப செஞ்சுக்கணும். வாரத்துக்கு ஒரு தடவையாச்சும் காக்கா குளியல் மாதிரி இல்லாம சரியான முறையில குளிக்கிறது, வெளியில இயற்கை மத்தியில உங்களை நீங்களே நிறுத்திக்கிறது, என்னெல்லாம் நடக்குதோ என்ன எண்ணங்கள்லாம் வருதோ அதெல்லாம் ஜேர்னலிங் பண்ணி எழுதுறது, தன்னைத்தானே பத்திரமா பாத்துக்கிறது, நமக்கான தேவை என்னன்னு முழுசா புரிஞ்சுக்கிறது, உங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய இந்த மாதிரி விஷயங்களை செய்யுங்க. அப்பதான் பாசிட்டிவிட்டி உங்களை சூழ்ந்திருக்கும். உங்களுக்குன்னு தனி நேரத்தை நீங்க தனியா எப்பவுமே ஒதுக்கணும். நம்பர் டூ, இயற்கையோட நேரம் செலவழிக்கணும். நம்ம இயற்கையில இருந்து தான் உருவாக்கப்பட்டிருக்கோம். காலங்காலமா இந்த இயற்கை கூட தான் வாழ்ந்துகிட்டும் இருக்கோம். இந்த இயற்கை இல்லைன்னா நம்ம இல்ல. சோ எப்பவுமே இயற்கையோட இணைஞ்ச வாழ்க்கையை தான் வாழணும். இயற்கையோட இணையிறப்போ நம்மளால பிரபஞ்சத்தோடையும் இணைய முடியும். ஏன்னா பிரபஞ்சத்துக்கும் இந்த இயற்கைக்கும் நிறையவே தொடர்பு இருக்கு. சுத்தி முத்தி பாருங்க. நீங்க உட்காந்துருக்க சேரு, படுத்திருக்க கட்டில், சாப்பிடுற சாப்பாடு, இது எல்லாமே இயற்கை தான். இது எல்லாத்துலயுமே அதிர்வுகள் கண்டிப்பா இருக்கும். இந்த அதிர்வுகளை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த இயற்கை கூட இணைஞ்சிருக்க வாழ்வு தான் உங்களோட அதிர்வுகளை அதிகப்படுத்தி ஈர்ப்பு விதியை இன்னும் வலுவாக்கி வேலை செய்ய வைக்கும். அடுத்து நம்பர் த்ரீ, உங்களை சுத்தி பாசிட்டிவான மக்களை வச்சுக்கோங்க. நம்மளை சுத்தி இருக்க விஷயங்கள் எல்லாமே பாசிட்டிவா இருக்கப்போ, நமக்கு ஆதரவா இருக்கப்போ நம்மளால செம வைபான வாழ்க்கைய வாழ முடியும். நம்மளை சுத்தி இருக்க மக்கள் எல்லாரும் பாசிட்டிவான ஆளுங்களா இருக்க மாதிரி பாத்துக்கணும். எப்படியும் நம்மளை சுத்தி இருக்கவங்க கூட தான் நம்ம நிறைய நேரம் செலவு பண்ண போறோம். உங்க நண்பர்கள், குடும்பம், இப்படி எல்லாருமே பாசிட்டிவான ஆட்களா இருக்கணும். இல்லைன்னா அவங்கள பாசிட்டிவா மாத்துங்க. இருக்க டாக்ஸிக்கான உறவுகளெல்லாம் கட் பண்ணிடுங்க. அப்போதான் உங்களால அதிக அதிர்வுகளை வெளிப்படுத்த முடியும். நீங்க ஆசைப்பட்ட விஷயங்களையும் நல்லா ஈர்க்க முடியும். அடுத்து நம்பர் ஃபோர், ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடணும். நம்ம ஆசைப்பட்ட விஷயங்கள் நமக்கு கிடைக்கணும்னா எந்த கவன சிதறல்களும் இருக்கக்கூடாது. நம்ம பொதுவாவே நோய் வந்தா என்ன செய்வோம்? அதையே நினைச்சு நினைச்சு புலம்பிக்கிட்டு இருப்போம். அதே எண்ணங்கள் தான் நம்ம மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். சோ நம்ம நினைச்ச விஷயங்கள் மேல கவனம் செலுத்த முடியாது. மைண்டு ஃபுல்லா நெகட்டிவிட்டி மட்டும்தான் இயங்கிட்டு இருக்கும். அதனால எப்பவுமே ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க. நிறைய தண்ணி குடிங்க. உடலை நல்லா சுறுசுறுப்பா வச்சுக்கோங்க. மூளையும் நல்லா சுறுசுறுப்பா வச்சுக்கோங்க. இதுதான் உங்க உடலுக்கும் நல்லது, உங்க மனசுக்கும் நல்லது. அடுத்து நம்பர் ஃபைவ், நன்றி உணர்வை பயிற்சி பண்ணணும். நன்றி உணர்வை அதிகம் அதிகம் பயிற்சி பண்றதோட நன்மைகளை பத்தி நம்ம சேனல்ல பல முறை நம்ம பார்த்திருக்கோம். நம்ம எந்த விஷயம் கிடைச்சதுக்காக நன்றி சொல்றோமோ அதுக்கான அதிர்வை நம்ம வெளியிடுவோம். அந்த அதிர்வு அதே மாதிரி இருக்க ஒரு விஷயத்த காந்த சக்தி மூலம் நம்ம கிட்ட இருக்கும். சோ கிடைச்ச அதே சந்தோஷமான விஷயம் திரும்ப திரும்ப கிடைக்கும். உதாரணத்துக்கு உங்களுக்கு இன்னைக்கு அம்மா நூறு ரூபாய் கொடுத்திருக்காங்கன்னு வச்சுப்போம். அதுக்கு நீங்க நன்றி சொல்றீங்க. அப்ப இந்த அதிர்வு அப்படியே தன்னோட காந்த சக்தி வச்சு அதே நூறு ரூபாவை திரும்ப உங்ககிட்ட இருக்கும். சோ திரும்ப திரும்ப நீங்க நூறு ரூபாய் மழையில நனைஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. தினமும் கிடைக்கிற சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நன்றி சொல்லுங்க.
எல்லாத்துக்கும் நன்றி சொல்லக்கூடிய பழக்கம் உங்களோட அதிர்வை வலுவாக்கி ஈர்ப்பு சக்தியை இன்னும் வேகமா வேலை செய்ய வைக்கும். அடுத்து நம்பர் சிக்ஸ், பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ். நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி பாசிட்டிவான விஷயங்கள் நம்மளை சுத்தி இருந்தா நம்ம அதிக அதிர்வுகளை வெளியிடுவோம். சோ ஈர்ப்பு விதியை வேகமாக்கி நம்ம ஆசைப்பட்ட விஷயங்களை அடைய முடியும். அப்போ தினமும் நான் வெற்றியாளன், நான் கோட்டீஸ்வரன், இப்படி பாசிட்டிவான வாக்கியங்களை சொல்லிக்கிட்டே இருக்கப்போ நம்ம உடல் முழுக்க மனம் முழுக்க பாசிட்டிவிட்டி தான் இருக்கும். நம்மளை சுத்தியும் பாசிட்டிவிட்டி தான் இருக்கும். அடுத்து நம்பர் செவன், அப்பப்போ ஓய்வு எடுத்துக்கணும். தேவையான அளவு தூக்கம் வேணும். அப்பதான் எனர்ஜி அதிகமா இருக்கும். வெளியே பாசிட்டிவிட்டியோடையும் இயங்க முடியும். நம்ம தூக்கத்துல தான் ஆழ் மனசு ஜாஸ்தி வேலை செய்யும். அது அதிர்வுகளை அதிகமாக்கி law of attraction கிட்ட இருந்து நீங்க என்னெல்லாம் கேட்டீங்களோ அது எல்லாத்தையும் ஈர்க்க வைக்கும். சோ தினசரி சரியான தூக்கத்தை எடுத்துக்கோங்க. அடுத்து நம்பர் எயிட், தியானம் பண்ணுங்க. தியானம் உங்க மனசை அமைதிப்படுத்தி மன அழுத்தத்தை குறைச்சு உங்களை முழுமையா இம்ப்ரூவ் பண்ணும். தியானம் உங்களோட பாசிட்டிவிட்டியை நல்லாவே அதிகப்படுத்தும். தினமும் குறைஞ்சது பத்து நிமிஷமாச்சும் நீங்க தியானம் பண்ணணும். அப்பதான் உங்களோட முழுமையான அமைதியை நீங்க உணர முடியும். எப்படி நம்ம இந்த அதிர்வு விதியை நம்ம தேவைக்காக பயன்படுத்திக்கிறது? முதல்ல நம்ம ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் அடையிறதுக்கு இந்த அதிர்வு விதியை யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம எனர்ஜியை எந்த எனர்ஜி மேட்ச் பண்ணுதோ அதை தான் நம்ம அடைவோம். நம்ம அதிர்வை எதோட அதிர்வை மேட்ச் பண்ணுதோ அதை தான் நம்ம அடைவோம். ஸோ நீங்க நிறைய செல்வங்களை மேனிஃபெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்க அந்த பணத்தை பத்தியே அதிகம் நினைக்கிறப்போ உங்களோட அதிர்வுகள் வலுவாகி நீங்க கேட்ட பணம் கிடைக்கும். அடுத்ததா உங்களோட சூழ்நிலைகளை மாத்தி அமைக்க இந்த அதிர்வு விதியை யூஸ் பண்ணலாம். இந்த அதிர்வு விதி மூலமா இந்த சூழல்ல நீங்க என்ன உணர்றீங்க அப்படிங்கறத உங்களால உணர முடியும். சோ உங்களோட ஆட்டிடியூட், இடம், இப்படி எது உங்களோட சூழல்ல பாதிப்பு ஏற்படுத்துதோ அதை கண்டுபிடிச்சு உங்களால மாத்திக்க முடியும். அடுத்ததா உங்க உணர்வுகளை நிர்வகிக்க இந்த அதிர்வு விதியை நீங்க யூஸ் பண்ணலாம். நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி நம்மளுடைய உணர்வுகளுமே அதிர்வுகளை அதிகம் உள்ளடக்கி வச்சிருக்கோம். உணர்வுகள் தான் நம்மளோட எனர்ஜி அதிகமாக்குறதும் பேலன்ஸ் ஆக்குறதும். சோ இந்த அதிர்வு விதியை வச்சு நீங்க என்ன உணர்றீங்கன்னு புரிஞ்சு அதை மாத்திக்கவும் முடியும். மொத்தத்துல ஈர்ப்பு விதியா அதிர்வு விதி இது மூலமா நீங்க எழுப்ப முடியும். வேகமா நீங்க ஆசைப்பட்ட விஷயங்களையும் உங்களால அடைய முடியும். அதிர்வுகள் எல்லாத்துலயும் இருக்கு அப்படிங்கறத புரிஞ்சுக்கணும். எப்பவுமே பாசிட்டிவிட்டியோட இருந்து உங்களை சுத்தி இருக்க எல்லாத்தையும் பாசிட்டிவா மாத்துங்க. நீங்க ஆசைப்பட்ட எல்லாத்தையும் உங்க பக்கம் ஈர்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். மறக்காம இதுக்கு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. பியாண்ட் ஆர்டினரிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் ஐக்கானை அழுத்துருங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல பாக்குறேன். Thank you.